நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனிரை கோட்-சூட் போட்ட ஒசாமா பின் லேடன் என அமெரிக்க ராணுவத்தின் முன்னாள் அதிகாரி மைக்கேல் ரூபின் சாடியுள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள அசீம் முனிர் அமெரிக்க ராணுவ அதிகாரிகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பேசிய போது, அணு ஆயுத நாடான பாகிஸ்தானை வீழ்த்த நினைத்தால் பாதி உலகை அழித்து விடுவோம் என கொக்கரித்திருக்கிறார். அதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் அசீம் முனிர் IS பயங்கரவாதியைப் போல பேசுவதாகவும் அமெரிக்காவுக்குள் நுழைய அவருக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் மைக்கேல் ரூபின் தெரிவித்துள்ளார். சரிந்து வரும் பாகிஸ்தான் பொருளாதாரத்தை அதன் போக்கில் அழிந்து போக உலக நாடுகள் விட்டுவிட வேண்டும் எனவும் அமெரிக்க ராணுவம் பாகிஸ்தானுக்குள் சென்று அணு ஆயுதங்களை கைப்பற்றிவிட வேண்டும் எனவும் மைக்கேல் ரூபின் தெரிவித்திருக்கிறார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.